இன்னைக்கு வட சென்னையில் ஒரு வருஷத்துக்கு ஒரு 11,000 குழந்தைங்க பிறக்குதுன்னா அது இவர் கட்டின அந்த ஹாஸ்பிட்டல்னால தான். இன்னைக்கு கூட நீங்கள் மெட்ராஸ் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில்வே ஸ்டேஷன் வச்சிருக்காங்க. அது எதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜா சார் ராமசாமி முதலியார் சௌட்ரி அப்படின்னு இருக்கும். சௌட்ரி அப்படின்னா சத்திரம்னு அர்த்தம் தமிழில். 200 வருஷம் கழிச்சு இன்னும் அந்த ஒரு கட்டின சத்திரம் வந்து இன்னும் குவாலிட்டியோட இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் அக்டோபர் 13 அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அவருடைய பிறந்த நாளை இந்த இடத்துல தான் கொண்டாடுவாங்க. கோழிக்கோட்டில் கோட்டப்புறம் அப்படின்னு ஒரு இடத்துல இவருடைய பேர்ல இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டல் அங்கே இன்னும் இயங்கிட்டு இருக்கு ஒரு 200 வருஷமா. எஸ்பியும் கலெக்டரும் சேர்ந்தா எப்படி ஒரு அதிகாரம் இருக்கும், அதுதான் ஒரு ஷெரீஃப் ஆஃப் மெட்ராஸ், அந்த பதவி இவர் தான் வகிச்சார். இவருடைய இந்த மக்கள் சேவையெல்லாம் பார்த்து அப்ப இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கமே இவருக்கு ராவ் பகதூர் பட்டம், சார்ன்ற பட்டம், சார்ன்ற பட்டம்லாம் அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கிடைக்காது. அடுத்து ராஜான்ற ஒரு பட்டம் இவருக்கு கொடுக்குறாங்க. வணக்கம், நான் உங்க dr karthikeyan. இன்னைக்கு வட சென்னையில் ஒரு வருஷத்துக்கு ஒரு 11,000 குழந்தைங்க பிறக்குதுன்னா அது இவர் கட்டின அந்த ஹாஸ்பிட்டல்னால தான். இது வரைக்கும் வட சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் மகப்பேறு பிரசவங்களை நடத்தின ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி கொடுத்து, அதுக்கு இடம் கொடுத்து கட்டி கொடுத்தவர் தான். அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ராஜா பட்டம், சர் பட்டம், ராவ் பகதூர் பட்டம், Companion Order of the Indian Empire CIEன்னு சொல்லப்படுற இந்த பட்டங்கள் எல்லாத்தையும் வாங்கின ஒரு மிகப்பெரிய ஒரு ஏழை மக்களுக்கு, பசியில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ வசதி வேணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அனைத்து ஏழை மக்களுடைய ஒரு தேவையும் பூர்த்தி பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு கொடைவள்ளல், ஒரு சாமானியனா இருந்து ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட மனிதர் தான் பார்க்க போறோம். அவர் தான் ராஜா சார் ராமசுவாமி முதலியார் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜா சார் ராமசாமி முதலியார் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில அக்டோபர் 13 1840 பிறக்கிறார். பாண்டிச்சேரியில ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸ் குடும்பம். அவங்க அப்பா ஒரு நல்ல ஒரு ரிச்சா இருக்கக்கூடிய ஒரு வசதியான ஒரு மனிதர், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடியவர், பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணக்கூடியவர். பிறகு தொழில் வளர்ச்சிக்காக சென்னைக்கு மொத்த குடும்பமா குடிபெயர்ந்து வராங்க. ராஜா சார் ராமசாமி முதலியார் அவர்கள் அவருடைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஜுகேஷன், கல்வி படிப்பு எல்லாமே மெட்ராஸ் பிரசிடென்சியில் மெட்ராஸில் வந்து தலைநகரத்தில் பண்ணுறாரு. பண்ணி முடிச்சுட்டு டைம்ஸ் அண்ட் கோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வணிகம் மற்றும் ட்ரேடிங் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து துபாஷ் மொழிபெயர்ப்பாளராக, ஒரு வணிகராக, ஒரு வர்த்தகராக அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். மிகப்பெரிய ஒரு பொருளை ஈட்டுறார். அவரோட உழைப்பால் வியாபாரம் பண்ணி நிறைய எக்ஸ்போர்ட் வெளிநாடுகளுக்கு பண்ணி வராங்க. முக்கியமாக இவர் வந்து ஏழை மக்களுடைய பசி எப்படின்னா இவருக்கு ரொம்ப கஷ்டப்படுவாராம். இந்த மாதிரி மக்கள் பசியிலே இருக்கிறாங்க, மக்கள் ஒரு வசதி இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு மருத்துவ வசதி இல்லாமல் இருக்கிறாங்க, தங்க கூட இடம் இல்லாமல் பிளாட்ஃபார்ம்ல தூங்குறவங்களை பார்க்கும்போது இவர் ரொம்ப மனம் மருந்து வரும். அதனால என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்னைக்கு கூட நீங்க மெட்ராஸ் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில்வே ஸ்டேஷன் வச்சிருக்காங்க. அது எதற்கு நீங்க பாத்தீங்கன்னா ராஜா சார் ராமசாமி முதலியார் சௌட்ரி அப்படின்னு இருக்கும். சௌட்ரி அப்படின்னா சத்திரம்னு அர்த்தம் தமிழ்ல. அங்க என்னன்னா யாரு வேணாலும் அங்கே வந்து சாப்பிட்டு தூங்கி உண்டு அவங்க பணிகளை மேற்கொள்ளலாம். அதுக்காக தன்னுடைய மனைவியினுடைய பேர் ராணி தையல் நாயகி அம்மா அவங்களுடைய பேர்ல தான் அந்த சத்திரம் வந்து ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த சத்திரம் 200 வருஷம் கழிச்சு இன்னும் அந்த ஒரு கட்டின சத்திரம் வந்து இன்னும் குவாலிட்டியோட இருக்குது. அந்த ராஜா சார் ராமசாமி சவுட்ரி இன்னைக்கு கூட நீங்க பூந்தமல்லி ஹை ரோட்ல போகும்பொழுது அந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்க்கு நீங்க பார்க்கலாம். அதை வந்து இன்னைக்கு வந்து ஹைகோர்ட்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. AGOT அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்கு. AGOTனா administrative general and official trustees of Tamil Nadu. இந்த அறக்கட்டளைகளை நிர்வகிக்கக்கூடிய ஹைகோர்ட் கீழே தான் இருக்கு. ஒரு ஒரு வருஷமும் அக்டோபர் 13 அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அவருடைய பிறந்த நாளை இந்த இடத்துல தான் கொண்டாடுவாங்க. இவர் முக்கியமா நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னா, ராஜா சார் ராமசாமி முதலியார் வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்திரம் கட்டி விட்டது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாம்பு கடி, பூச்சிக்கடி, குழந்தைங்க உடம்பு சரியில்லாம இறந்து போறது, இருமல் தும்பல் வந்து இறந்து போறாங்க மக்கள், ஃபுட் பாய்சனிங் ஆகி இறந்து போறாங்க. இவங்களுக்கெல்லாம் சரியான முறையில வைத்தியம் இல்லை, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய மருத்துவமனைகள் இல்லாததுனால இவரே தன் சொந்த காசுல ஒரு இடத்த வாங்கி அங்க ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி டாக்டரை போட்டு மக்கள் சேவைக்காக வர்றார். முதல்ல இப்ப ராயபுரம்ல இருக்கக்கூடிய RSRM hospital, அடுத்தது செங்கல்பட்டு மாவட்டத்துல திருக்கழுக்குன்றம், அடுத்து காஞ்சிபுரத்திலே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறார், கடலூர்ல ஒரு குழந்தைகள் மற்றும் பெண்கள் மகப்பேறு மருத்துவமனை கட்டுறார். இது இல்லாம கேலிக்கட் கோழிக்கோட்ல கோட்டப்புறம் அப்படின்னு ஒரு இடத்துல இவருடைய பேர்ல இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டல் அங்க இன்னும் இயங்கிட்டு இருக்கு ஒரு 200 வருஷமா. முக்கியமா இந்த RSRM hospital, RSRMனா ராஜா சார் ராமசாமி முதலியார்ன்றது அதனுடைய ஒரு ஃபுல் ஃபார்ம். இன்னைக்கு வட சென்னை மற்றும் ஆந்திரா, தமிழ்நாடு பார்டர்ல இருக்கக்கூடிய ஆந்திரா பாத்தீங்கன்னா இந்த மீஞ்சூர், தமிழ்நாடுல பாத்தீங்கன்னா வட சென்னையில மீஞ்சூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டு, எண்ணூர், அதுக்கப்புறம் நம்ம திருவெற்றியூர், பெரம்பூர், வியாசர்பாடி, இதை போன்ற பட்டினப்பாக்கம், இது போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அனைத்து மக்கள், அரசு மருத்துவமனையை நம்பி இருக்கக்கூடிய ஏழை மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல்ல டெலிவரி பார்த்தவங்க தான் இந்த வட சென்னையிலே பாதி பேர். கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் குழந்தைங்க இது வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல்ல பிறந்திருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு மட்டும் 11,000 டெலிவரி நடக்குது, 11,000 குழந்தைகள் பிறக்கதாக புள்ளிவிவரங்கள் சொல்றாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே கொரோனா ரொம்ப வந்துட்டு இருந்த டயத்துல 2020 கொரோனா டயத்துல முதல் ஒரு கொரோனா பேஷண்ட்டுக்கு டெலிவரி நார்மல் சுகப்பிரசவம் பண்ண ஹாஸ்பிட்டல் எதுனா அது RSRM சொல்லப்பட ராஜா சார் ராமசாமி முதலியார் நன்கொடையாக கொடுத்த அந்த ஹாஸ்பிட்டல் தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த வடசென்னை மக்களே இந்த ஹாஸ்பிட்டல் நம்பி தான் இருக்கிறாங்க. ஒரு டெலிவரிக்கு அங்க போனா நல்லா ஆக்கி அனுப்பிச்சிடுவாங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பார்டர்ல இருக்கக்கூடிய ஆந்திரால இருக்கக்கூடிய மக்களும் இங்க வந்து டெலிவரி பாக்குறாங்க. இங்க வந்து கடந்த ஒரு 2 வருஷமா எந்த விதமான ஒரு கர்ப்பிணி பெண் இறப்பு விகிதமே இல்ல, ஜீரோ, மெட்டர்னல் டெத் ஜீரோன்ற லெவலுக்கு ஒரு சாதனை பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல். இது மட்டும் இல்லாம 1876, அதாவது 1876ல the great Indian famine, the southern Indian famine, the Madras famine சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்துல ஏழை மக்கள்லாம் குத்து குத்தா செத்தாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 50 லட்சம் மக்கள் இந்தியாவில், இந்த சவுத் இந்தியாவில் மட்டுமே இறந்து போயிருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்றாங்க, 15 மில்லியன் கிட்ட. ஸோ என்னன்னா மக்கள் பசியில சாகிறத பார்த்து இவர் வேதனைப்பட்டு தன் சொத்தெல்லாம் வித்து கிட்டத்தட்ட அந்த காலத்திலேயே 1878, 76 to 78 இந்த ஒரு 2 வருஷ காலத்துல மட்டும் கிட்டத்தட்ட தன் சொந்த காசு 50,000 ரூபாய் செலவு பண்ணி மக்களுக்கு சாப்பாடு, கஞ்சி தொட்டி மாதிரியோ ஏதோ ஒரு விதமான ஒரு பிரெட்டோ ஏதோ ஒரு சாப்பாடு பண்ணி இவர் இலவசமா இவர் சத்திரங்கள்லையும் அனைத்து மாவட்டங்கள்லையும் இவருக்கு கீழே இயங்கக்கூடிய ட்ரஸ்ட்டுகளை வச்சு பண்ணியிருக்கிறார். அன்னைக்கு ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி 50,000 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மினிமம் 50 கோடியிலிருந்து 100 கோடி ரூபா மதிப்பான ஒரு விஷயங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு RSRM hospital பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 550 பெட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு, 550 பெட்டு 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல். இதே போன்று சேவை மனப்பான்மை உடையவர் தான் ராஜா சார் ராமசாமி முதலியார். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் மெட்ராஸ் முனிசிபாலிட்டியினுடைய ஒரு கமிஷனராக இருந்திருக்கிறார். மெட்ராஸ் இன்னைக்கு தான் municipal Chennai corporation, the greater Chennai corporation. அந்த காலத்தில் இது வந்து மெட்ராஸ் கமிஷனர், மெட்ராஸ் முனிசிபாலிட்டியினுடைய கமிஷனர். இது மட்டும் இல்லாம மெட்ராஸ் மாகாணத்தினுடைய ஃபர்ஸ்ட் இந்தியன் ஷெரீஃப், இந்திய வம்சாவளியை சேர்ந்த பிரிட்டிஷ் காலங்க தான் நம்மளை அப்போ ரூல் பண்றாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருக்கும் போது முதல் இந்திய ஷெரீஃப், ஷெரீஃப் என்றால் ஒரு மாநகரத்தின் ஒரு முதன்மையான ஒரு பதவி, அரசு பதவின்னு வச்சுக்கோங்க. ஒரு கலெக்டர் மாதிரி, ஒரு இப்போ ஒரு எஸ்பியும் கலெக்டரும் சேர்ந்தா எப்படி ஒரு அதிகாரம் இருக்கும், அதுதான் ஒரு ஷெரீஃப் ஆஃப் மெட்ராஸ். அந்த பதவி இவர் தான் வகிச்சார். இது மட்டும் இல்லாம பச்சையப்பாஸ் ட்ரஸ்டினுடைய ஒரு ட்ரஸ்டியா வந்து இவர் வந்து 1896ல இருந்து 1905 வரைக்கும் இருந்திருக்கிறார். பச்சைப்பன் கல்லூரி எவ்வளோ ஸ்கூல் காலேஜ் நம்ம பார்த்துருப்போம், அதை இவர் தான் நிர்வகிச்சிருக்கிறார். இது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா பம்மல் சம்பந்த முதலியாரை பத்தி நம்ம பார்த்திருப்போம். தமிழ் உலக நாடக தந்தை. அவரு முதல்ல ஆரம்பிச்ச அந்த சுகுண விலாச சபாக்கு இவர் தான் முதல்ல வந்து தலைவராக பிரசிடென்டா இருந்து இவரும் அது காசு போட்டு சுகுண விலாச சபா ஆரம்பிக்கிறாங்க. இவருடைய இந்த மக்கள் சேவையெல்லாம் பார்த்து அப்ப இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கமே இவருக்கு ராவ் பகதூர் பட்டம், சேர்ன்ற பட்டம், சேர்ன்ற பட்டம்லாம் அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கிடைக்காது. அடுத்து ராஜான்ற ஒரு பட்டம் இவருக்கு கொடுக்குறாங்க. ராஜான்றது வந்து ஒரு ஜமீன்தார் அந்த மாதிரி ஒரு சமஸ்தானத்திலிருந்து வரவங்களுக்கு இல்லாம மக்கள் சேவைக்காக அவரோட பர்சனல் டிஸ்டிங்ஷன் அப்படின்றதுக்காக அப்போ இருந்த viceroy, governor general of India, அவங்களே மொத்த இந்தியாவுக்கும் ஒரே ஒரு கவர்னர் ஆஃப் ஜெனரல் தான் இருப்பாங்க. அவரே வந்து இவருக்கு ராஜன்ற பட்டம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம பிரிட்டிஷ் அரசாங்கம் இவருக்கு மாவீரர் பட்டம், அதாவது நைட்டட்னு சொல்லுவாங்க, நைட்டட் இந்த இயர் 1896 நினைக்கிறேன். அந்த வருஷத்துல இவருக்கு வந்து மாவீரர் பட்டம். அந்த பட்டம் என்ன அர்த்தம்னா சமூக சேவை செய்யறாங்க, ஒரு ராணுவத்துல ஒரு பெரிய விஷயம் சாதிச்சிருக்காங்க போர்ல அப்படின்னா அந்த நைட்டட் பட்டம் கொடுப்பாங்க. அது போன்ற சமூக சேவையினால் மக்களுக்கு செய்த தொண்டினால் இவர் இந்த Raja Rao Bahadur sir C the companion of the order of the Indian empire மற்றும் இந்த நைட்டட் போன்ற பட்டங்கள்லாம் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் சமுதாய மக்கள் சேவையாளர், ஏழை மக்களுக்கு ஒரு உதவியா நின்றவர், சமுதாய முன்னேற்றத்துக்கு தன் சொத்தையெல்லாம் வித்து இருந்த ராஜா சார் ராமசாமி முதலியார் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். வாழ்க அவருடைய புகழ். அனைத்து இளம் தலைமுறையினரும் ராஜா சார் ராமசாமி முதலியார், சவாலை ராஜா சார் ராமசாமி முதலியார் பற்றி கட்டாயம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி. மீண்டும் இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.